ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. sani peyarchi palangal 2025 முதல் 28ஆம் ஆண்டு வரை உண்டான sani peyarchi palangal. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் devotee nation tamil நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த sani peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சிங்கிறது 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ 3 வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடந்துட்டு தான் இருக்கும். இந்த சனி பகவான் காலபுருஷ தத்துவமான அந்த 360 டிகிரிஸ், அதாவது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேஷ ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுறதுக்கு 30 வருஷம் எடுத்துப்பார். இது எதனால் அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு ராசிலையும் சனி பகவான் அப்ராக்சிமேட்டாக 2.25லேருந்து 2.5 வருஷம், சில சமயம் 3 வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து 2.5 வருஷம் கணக்கெடுத்தால் ஒவ்வொரு ராசிலையும் 2.5 வருஷம்னா 12 ராசிக்கும் 30 வருஷம் கணக்கு வரும். சனி கிரகத்தின் பெயர்ச்சிங்கிறது வந்து சயின்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் சாட்டர்ன் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது 2025வது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் நாள் மாலை 5:09 கும்பராசியில் தன்னுடைய சொந்த வீட்டு ஆட்சி வீட்டிலேருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு, எதிரி ஸ்தானத்துக்கு போகிறாரு. இதனால் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் குறைவாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்காது. பட் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக சங்கடங்களையும் தோல்விகளையும் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசியில சனி பகவான் எத்தனை நாள் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு 6 மாதம் அதிசார பயிற்சியாக மேஷ ராசிக்கு போயிட்டு வருவார். அது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 2027, 2027வது வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து 2027 அக்டோபர் 20ஆம் தேதி வரை அதிசார பயிற்சியாக மேஷராசிக்குள்ளே போவார். மேஷராசிக்குள்ளே அதிசாரமாக போவார். அங்கேயே வக்கரகதி அடைவார். பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் அக்டோபர் 20 2027 திரும்பி மீனராசிக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைந்து 2028 மார்ச் 23ஆம் தேதி அன்னைக்கு நேர்கதியில் மேஷராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அடுத்த sani peyarchi 2028 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அன்னைக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் 2 தடவை அவர் வக்கரம் அடைகிறாரு. 2025 ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு, 2026 ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு. வக்கர கதியில் வரும்பொழுது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். நேர்கதி காலம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது எப்போ நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த ராசியிலேருந்துன்னு சொன்ன, இதனால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத இனிமேல் சொல்ல போகிற. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசி பலன்களில் கடைசியில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் கிரமமாக செய்து வருவதன் மூலமாகவும் மாதாந்திர ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்பை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில் 2 தடவை வந்து குரு பெயர்ச்சி ஆவார். அதாவது 2025 மே மாதம் ஒரு குரு பெயர்ச்சி, 2026 ஜூன் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி. இன்ஃபேக்ட் மூணாவது குரு பெயர்ச்சி வந்து 2027 ஜூன் மாதம் வரும். அந்த சமயத்தில் அவர் வந்து அதிசாரமாக மேஷராசிக்குள்ளே போயிடுவார். அதனால் உங்களுக்கு வந்து இந்த 2 குரு பெயர்ச்சிகள் மட்டும்தான் இதில் கணக்கெடுத்து சொல்ல போகிறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது ராகு வந்து மீன ராசியில் இருக்கார். மே மாதம் அவர் வந்து கும்பராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த 3 வருஷத்தில் ராகு கேது வந்து ஒரு பயிற்சியை சந்திச்சிருவாங்க. அதாவது 2025 ஒரு ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் 2027 ரெண்டாவது ராகு கேது பயிற்சி வரும்பொழுது அந்த சமயத்தில் வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார், அதிசார கதியில் இருப்பார். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பதை நம்பிக்கையாக வைத்து வரக்கூடிய ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம், வாருங்கள். சிம்ம ராசி அன்பிற்குரியவர்களே, அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனி கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை, உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை குரு பகவான் உங்களுக்கு தீராத வகையில் கொடுத்துட்டே இருப்பார். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது, அவமானங்கள் ஏற்படாது. குடும்பத்துக்கு ஏற்பட்ட தொல்லைகள் சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை குரு பகவான் செவ்வாயெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் சனி பகவான் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, அந்த எதிரி 8ஆம் இடத்துல போய் மறையிறதுனால, எதிரியோட வீட்டில் போய் மறையிறதுனால எதிரிகளுடைய பலம் குறையக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். எதிரிகள் உங்களை மிரட்டுவாங்க, ஆனால் அவர்களை மிரட்டி உங்களுக்கு காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் இடம்ங்கிறது வந்து அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானம். தொழில் வகையில் உங்களுக்கு லாபம் வருவதில் தாமதம் ஏற்படும். தொழில் வகையில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். லாபஸ்தானத்துக்கு தசமஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு 10ஆம் இடம். அதாவது உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுடைய மூத்த சகோதரர்களின் வேலையில் தாமதம் ஏற்படுறதுனால அவருக்கும் சேர்த்து நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. இதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கை துணையின் 2ஆம் இடம். அதனால் உங்கள் வாழ்க்கை துணையின் பணம் பொலிவும் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் பாதிப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் 2 பேரும் டைரெக்டாக மோதிக்கிறதுக்கு உண்டான நேரம். அஷ்டமஸ்தானம் 8ஆம் இடம்ங்கிறது வந்து 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், வாழ்க்கை துணையின் வாக்குஸ்தானம். உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால வீட்டில் நித்தம் ஒரு ஆர்குமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்கிறது நல்லது. இந்த அஷ்டமஸ்தனி நடக்கும் பொழுது என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, யாரையும் பகைச்சிக்க கூடாது.
குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா குடும்பத்தில் தான் பிரச்சனையை பண்ணுவாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு பெருசாக பாதிக்காதவர் பார்த்து கொள்ள வேண்டும். அதே சமயம் ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வியாபாரிகளுக்கு மந்தத்தன்மை ஏற்படும். வியாபாரத்தில் காம்படிட்டர்ஸோட கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே சமயம் குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் இருந்தாலும் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக படிப்பில் தவறுதல் ஏற்படுறதுக்கோ தாமதம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உடன்பிறப்புகள் விஷயத்தில் உங்களால் உதவிகள் செய்ய முடியாத சூழ்நிலை. அவங்களுக்கு பண தேவை இருக்கும்போது உங்ககிட்ட பணம் இருக்காது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பண முறை ஏற்பட்டிருக்கும். அதனால் உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டு அவமானப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் நான் இதை பண்ணுறேன், நான் இதை பண்ணிடுறேன், இந்த டேட்டுக்குள்ளே முடிச்சிடுறேன்ட்டு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த கமிட்மெண்ட் கொடுத்துடாதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்த்தா அஷ்டம சனி பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை சார்ந்த விஷயங்களில் எதிரிகளால் உங்களுடைய வேலையில் தடுமாற்றம், சிலருக்கு வேலை இழப்பு, சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம். நீங்கள் இடமாற்றம் ஏற்பட்டால் உங்களுக்கு வேறு ஊருக்கு போக சொல்லுவாங்க, அவங்களால போக முடியாது. அதனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்னால் போக முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு தொய்வை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு இழப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே சமயம் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் தினமும் விநாயகர் அகவலை படிச்சுட்டு வாங்க, ஒலிக்க செய்யுங்கள். ஒளிநாடா மூலமாகவோ யூடியூப் மூலமாகவோ ஒளிநாடாவிலையும் இதில் இருக்குது, அதை வந்து வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. முடிஞ்சால் நீங்கள் மனப்பாடமாக சொல்லுங்கள். எதுவுமே நாம் சொல்கிறதுல ஒரு வைராக்கியத்தை கொடுக்கும், மனசில் இருக்கிற குரோதத்தையும் கோபத்தையும் தடுமாற்றத்தையும் விலக்க செய்வதற்கு நம்ம சொல்லணும் அந்த மந்திரத்தை. யாரோ சொன்னதை அப்படியே கேட்டால் பரவ தப்பு கிடையாது. ஆனால் அதை சொல்லி மனப்பாடம் பண்ணணும். உங்கள் மனசுக்குள்ளே அதை கொண்டு வரணும். வெளியில் இருக்கிற அந்த புத்துணர்ச்சியை உங்களுக்குள்ளே கொண்டு வரதுக்கு தான் அந்த மந்திரமே சொல்கிறது. இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். அதாவது விநாயகர் அகவல், கனகதாரா ஸ்தோத்திரம் மற்றும் சனி பகவானுக்கு உண்டான ஹனுமன் சாலிசா, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசா போன்ற மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவும் நிம்மதியும் பணப்புழக்கமும் அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து கொள்வது நல்லது. அதற்கு உண்டான உதவிகளை யாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உதவின்னா உடனே அதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுபவர்கள், அதாவது சனிப்பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படுகின்ற பலன்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அதாவது பர்த் டீட்டெயில்ஸை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சினால் வருகின்ற நற்பலன்களோ அல்லது சங்கடமான பலன்களோ உங்களுடைய வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் என்னும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.